தாய்மார்களே, சகோதரிகளே, எந்த ஒரு நாடா இருந்தாலும் சரி, எந்த ஒரு சமூகமா இருந்தாலும் சரி, அது ஒரு பெண் கண்ணியத்தின் அதிகாரத்தை உயர்த்தும் போது அவங்க எல்லாருக்காகவும் புது புது வாய்ப்புகளை உருவாக்கும் போது மட்டும்தான் அவங்களால முன்னேறி போக முடியும். ஆனா துரதிருஷ்டவசமா நாட்டுல இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்க மகளிர் எல்லாருடைய வாழ்க்கை, உங்க கஷ்டங்கள் எல்லாமே அவங்களுக்கு முக்கியமாவும் படல, உங்களை அம்போன்னு விட்டுட்டாங்க. என்னோட அனுபவம் இதுதான். ஒருவேளை தாய்மார்கள் சகோதரிகளுக்கு ஒரு சின்ன வாய்ப்பாவது கிடைச்சதுன்னா, அவங்களுக்கு ஒரு சின்ன துணையாவது கிடைச்சதுன்னா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த துணையும் தேவைப்படாது. அவங்களே மத்தவங்களுக்கு துணையா இருப்பாங்க. அப்புறம் இந்த விஷயத்த நான் எப்போ உணர்ந்தேன்னா, என்னைக்கு நான் செங்கோட்டையிலிருந்து பெண்களின் அதிகாரத்தை பத்தி பேசினேனோ அன்னைக்கு தான் நான் தான் முதல் பிரதம மந்திரி. நான் செங்கோட்டையிலிருந்து நம்மோட சகோதரி பெண்களுக்கு கழிப்பறை இல்லாத விஷயத்துல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்றத பத்தி, சிரமங்களை பத்தி வெளியே சொல்லியிருக்கேன். கிராமத்தில் உள்ள பெண்கள் எல்லாரும் அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையிலிருந்து சானிட்டரி பேட்ஸை பத்தி பேசின இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி நான் தான். நான் தான் முதல் பிரதம மந்திரி. இந்த விஷயத்தை செங்கோட்டையிலிருந்து சொன்ன. சமையல் அறையில சமைச்சுக்கிட்டு இருக்க நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் கிட்டத்தட்ட நானூறு சிகரெட்ஸ்ல எந்த அளவுக்கு புகை இருக்குமோ அதை அவங்க தினமும் தாங்கிக்கிறாங்க, சுவாசிச்சுட்டு இருக்காங்க. நான் தான் முதல் பிரதம மந்திரி. யார் யார் வீட்டுல எல்லாம் குழாய்கள் மூலமா தண்ணீர் வீட்டுக்கு வராதப்போ தாய்மார்கள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு அதை பத்தி யோசிச்சவன். இதுக்காக நான் ஜெல் ஜிவல் மிஷினை அறிவிச்சிருக்கேன். நான் தான் முதல் பிரதம மந்திரி. நான் செங்கோட்டையில இருந்து பெண்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேங்க் அக்கவுண்ட் இருக்கணுங்கிறத பத்தி சொன்னவன். நான் தான் முதல் பிரதம மந்திரி. செங்கோட்டையிலிருந்து உங்க பெண்களுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ உங்களை அவமானப்படுத்தினவங்களை பத்தி பேசினவன் நான் தான். இந்த விஷயத்தையும் சொன்னேன். முதல் பிரதம மந்திரி. ஒரு பொண்ணு சாயங்காலம் ஆச்சுன்னா தாமதமா வீட்டுக்கு வந்தா அவங்க அம்மா அப்பா அண்ணா நீ எங்க போன, எதுக்கு இவ்வளவு லேட் ஆச்சுன்னு கேட்பாங்க. ஆனா துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னா, எந்த அப்பா அம்மாவும் ஒரு மகன் வீட்டுக்கு லேட்டா வந்தா அவங்கிட்ட யாரும் எங்க போனன்னு கேட்க மாட்டாங்க. எதுக்கு?
நீங்க மகனை கூட கேளுங்க. ஆனா நான் இந்த விஷயத்தை செங்கோட்டையிலிருந்து கேட்டேன். அப்புறம் நான் நாட்டில் உள்ள பெண்கள், சகோதரிகள் எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்ல விரும்புறேன். எப்பெல்லாம் செங்கோட்டையிலிருந்து உங்களுக்காக அதிகாரத்தை பத்தி பேசினேனோ அப்பெல்லாம் துரதிருஷ்டவசமா நாட்டில் உள்ள காங்கிரஸ் மாதிரி அரசியல் கட்சிகள் அவங்க எல்லாரும் கேலி பண்ணி இருக்காங்க, என்ன அவமானம் பண்ணியிருக்காங்க.